அத்தஹியாத் அமர்விலே சுட்டு விரலை நீட்டுகின்ற நாம் எமது பார்வைகளை அந்த விரலை விட்டும் தாண்டச் செய்யக்கூடாது என நபியின் பெயரால் கூறப்படுகின்ற செய்தி உண்மையானதா? அது உண்மையானது இல்லை என்றால் அத்தஹியாத்திலே எமது பார்வைகளை எங்கு நாம் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று அடுத்து ஒரு கேள்வி நண்பர் ஒருவர் தொடுத்திருக்கின்றார். தொழுகை என்பது நபியை போன்று தொழுவது கட்டாய கடமை என்ற அடிப்படையை நீங்கள் மிக பெரும்பாலும் அறிந்து வைத்திருப்பீர்கள். தக்பீர் கட்டுவது முதல் சலாம் கொடுப்பது வரை ஒவ்வொரு செயலையும் எவ்வாறு செய்ய வேண்டும் என உயிரிலும் மேலான நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செயல் மூலமாகவும் வார்த்தை மூலமாகவும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே அத்தஹியாத்திற்காக அமர்கின்ற ஒருவர் அமர்ந்தது முதல் சலாம் கொடுக்கும் வரைக்கும் தனது சுட்டு விரலை நீட்டி வைக்க வேண்டும். பார்வை அந்த சுட்டு விரலின் மீது அந்த அளவிற்குத்தான் இருக்க வேண்டும், அதனை விட தாண்டக்கூடாது. இது நபி அவர்களுடைய செயல்முறை விளக்கமாகும். முஸ்னத் அஹ்மதிலே பதினாறாயிரத்தி நூறாவது இலக்கத்திலும் இது பற்றிய ஹதீஸ் இருக்கின்றது. இந்த அறிவிப்பில் முஹம்மத் பின் அஜ்லான் என்ற ஓரளவு பலவீனமுள்ள ஒரு மனிதர் இருந்தாலும் இதே அறிவிப்பை இவர் அல்லாதவர்களும் அறிவித்திருப்பதன் காரணமாக இந்த ஹதீஸ் சஹீஹானது. இந்த உண்மையை ஹதீஸ்களை அறிஞர்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். எனவே தொழுகையிலே அத்தஹியாத்திலே நாம் அமரும் போது சுட்டு விரலை நீட்டி இருக்கின்ற நிலையில் அந்த விரலை விட்டும் பார்வை தாண்டக்கூடாது, அதற்கு உள்ளே நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறுதான் நபி அவர்கள் தொழுதார்கள் என்பது மேற்படி ஹதீஸிலே காணப்படுகின்றது. எனவே அந்த ஹதீஸ் சஹீஹானது. ஆகவே நபி அவர்கள் எப்படி அந்த அதாவது எங்களுடைய முழங்காலிலே வலது முழங்காலிலே வலது கையை வைத்து சுட்டு விரலை நீட்டுகின்ற அந்த எல்லை, அதனை விட எமது பார்வைகள் தாண்டாமல் வைத்துக் கொள்வதுதான் நபி வழியாகும். அது பற்றிய ஹதீஸும் சஹீஹானதாகும்.